Hi friends, welcome back Samigshaa vlog. So இந்த ஷார்ட்ஸ் வீடியோ தான் நாங்கள் இது வரைக்கும் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம். எனக்கு ஒரு குட்டி ஸ்டோரி. நான் வந்துட்டு ஒரு ஃபேஸ்புக்கில் ஆர் யூடியூப்பில் பார்த்த ஒரு ஸ்டோரி, ஓகேவா? நான் ரெண்டுலேயுமே பார்த்த பிறகு இது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால் ஒரு குட்டி ஸ்டோரி, ரொம்ப டைம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் திட்டாதீங்க. எனக்கு பிடிச்சிருந்தது பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத விட ஒரு அவேர்னஸ் இல்லையா, ஒரு பெண்ணுங்களுக்கு பொண்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டோரி தான். ஒரு வயசான அம்மா, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி இயர்ஸ் இருக்கும், அவங்க வந்து இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. நான் பார்த்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன மோட்டிவேஷனல் வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேன். நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். மோஸ்ட்லி கலிய பெருமாள் ஐயாவோட வீடியோ பார்ப்பேன், பர்வீன் சுல்தானா மேடம் அவங்க போடுற ஸ்பீச் பார்ப்பேன், அப்புறம் மகேஷ் அவங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச் எதுவாக இருந்தாலும் நான் போய் பார்த்துருவேன். அதை அது ஒரு ஹேபிட் மாதிரி, டைம் பாசிங் மாதிரி நான் பார்த்துட்டே இருப்பேன். அதில் வந்த ஒரு ஸ்டோரி தான், சரியா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுக்கு மன்னன், ஒரு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாடை ஆளக்கூடிய மன்னர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு அதில் வந்து ஒரு மன்னர் வந்துட்டு ஹார்ட்ஸில் ரைட் போயிட்டுருக்காரு, குதிரையில் ரைட் போயிட்டுருக்காரு. அப்படி குதிரையில் ரைடு போயிட்டு இருக்கும் போகும்போது ஒரு கடலோரத்தில் போகிறாரு. கடலோரத்தில் போகும்போது ஒரு பொண்ணை பார்க்குறாரு. ஒரு பொண்ணு ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குது, சரியா? அந்த பொண்ணை வந்துட்டு இவருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அப்போது அவர் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறாரு. எனக்கு வந்து அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, ஸோ நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட போய் கடலை க கடற்கரை ஓரத்தில் அந்த பொண்ணு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு எனக்கு வந்து நான் வந்து இன் இன் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அப்படி ஆகும்போது நான் வந்து உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு திடீர்னு வந்து நீங்கள் யார் எவருன்னு எனக்கு தெரியல, ஸோ நீங்கள் என்னை காதலிக்கிறேன்னு சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, நான் எப்படி உங்களை வந்து விரும்ப முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு சொல்லியிருக்கு. உடனே அவர் வந்துட்டு இல்லை எனக்கு அப்படியெல்லாம் இஷ்டம் இல்லை, நான் உழைச்சி சம்பாதிச்சிட்டு இருக்கேன், அதனால எனக்கு இந்த காதல் கீதல் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஒமிட் பண்ணியிருக்கு, தவிர்த்துருக்கு. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஓ நம்ம யார் எவருன்னு தெரிஞ்சால் லவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு, நான் யார் தெரியுமா, இந்த நாட்டோட மன்னன், இந்த நாட்டை ஆளக்கூடிய நான் மன்னன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது மன்னனா அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணை விஷ் பண்ணிட்டு ஓகே மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கொடுக்குற மரியாதையை கொடுத்துட்டு பேசாம விட்டுட்டாங்க. அப்போது அவர் வந்துட்டு நான் மா அப்போது மறுபடியும் இந்த நாட்டு மன்னன் எனக்கு தெரிஞ்சுமே நீ வந்து என்னை வந்து லவ் பண்ண மாட்டியா, என்னை வந்து நீ வந்து என் வாழ்க்கைக்குள்ளே வர மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னோடனே இவருக்கு பயங்கர ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, என்னடா நம்ம நாட்டு மன்னன் சொல்லியுமே இவ வந்து நம்மளை வந்து ப்ரப்போஸ் பண்ண மா பண்ணிட்டும் வேணான்னு சொல்கிறாரே, it's okay, இதுக்கு என்ன சோர்ஸ், ஏன் என்ன என்ன வந்து உனக்கு பிடிக்கல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்கா. சாரி அந்த மன்னன் கேட்டிருக்க. அப்போது இந்த பொண்ணு சொல்லியிருக்கா, சரி, உங்களுக்கு என்ன விருப் என்ன பிடிச்சிருக்கு, பட் என் நான் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டான பதிலை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. உடனே அவன் மன்னனும் என்ன பெரிய அதிசயமாக கேள்வி கேட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளு அப்படின்னு சொன்னப்போ அந்த பொண்ணு என்ன கேட்டிருக்காங்க, ஒரு பொண்ணுக்கு உச்சக்கட்ட சந்தோஷம் எது? ஒரு பொண்ணுக்கு வந்து உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எது அப்படிங்கிறதுக்கான பதில் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து உங்களை க கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன்னனும் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய பதில் சொல்லியிருக்காரு. ஸோ பணம், காசு, பதவி, நகைகள், துணிமணி, ஸோ ரொம்ப லக்ஸரியான ஒரு லைஃபு, இப்படியெல்லாம் நமக்கு உங்களுக்கு உனக்கு பிடிக்கும், பிடிச்சதுன்னா பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், ஸோ அந்த லைஃப்பை வந்து நான் உனக்கு தருவேன், எல்லாம் என்னென்னமோ சொல்லி பார்த்துருக்கார். ஸோ ஆயிரம் விஷயங்கள், பங்களாவு, ஸோ ஒரு நாடவே உன் பேரில் நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டுக்கு நீ மன்னனை கல்யாணம் பண்ணேன்னா நீயும் வந்து அரசி தானே, ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தை விட வேறு என்ன இருக்குது உலகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவ இல்லை, அந்த சந்தோஷம் எனக்கு இல்லை, இதுக்கான கேள்வியை உங்களுக்கு மூணு நாள் டைம் தரேன், எனக்கு சொல்லுங்கள், கரெக்டான பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அரசனும் அப்போல்லாம் குதிரை தானே, அந்த ஹார்ஸில் குதிரையில் ஏறி உட்காந்துட்டு, நம்ம இப்போ இருக்கிற காலகட்டங்கள்லாம் வந்துட்டு பசங்க கோவம் வந்தால் பைக் எடுத்துகிட்டு அப்படி இல்லாட்டி ட்ராவல்லாம் போவோம் இல்லையா, கோவம் வந்துருச்சுன்னா நம்மளோட. அப்போது அந்த அரசன் வந்து பைக்கில் ரைடு போயிருக்கார். ஓகே, ஒன்று பைக்கில் ரைடு போயிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரம் போயிட்டே இருந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, என்னடா இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டு நமக்கு ஒரு பதில் சொல்ல தெரியலையே, நம்ம நாட்டு இந்த மன்னனாச்சு, என்னடா பண்ணாலும் அப்படியே யோசிச்சுட்டே டென்ஷனில் போயிட்டே இருக்காரு. அப்படி போயிட்டே இருக்கும் போகும்போது ரொம்ப தூரம் போயிடுறாரு. போகும்போது பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாட்டி, வயசான பாட்டி, ஃபேன் போடல வாய்ஸ் கேட்குறதுக்காக, அதான் வேர்க்குது. ஸோ அந்த பாட்டி உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பாட்டி ஹார்ட்ஸ் டயர்டாகி அப்படியே உட்காந்துருச்சு. சரி இவரு உட்காந்துருக்காரு. அப்போ அந்த பாட்டி கேட்டிருக்காங்க, நம் பார்த்து இவர் அப்படியே வாக் பண்ணிட்டு இருந்திருக்காரு குதிரையை விட்டுட்டு நின்றுட்டு. பாட்டி என்னப்பா நீ யார் என்ன அப்படின்னு கேட்க போகும்போது பாட்டி சொல்லி பாட்டிகிட்டே இவர் சொல்லியிருக்காரு, நான் அந்த நாட்டுக்கு மன்னன் அப்படின்னோடனே பாட்டி நம்பவே இல்லையாப்பா, நாட்டுக்கு மன்னனா, சரி உன்னை பார்த்து அப்படி தெரியல, ஏன் முகமெல்லாம் வாடி போய் தொங்கி ரொம்ப டயர்டாக இருக்க, என்ன காரணம், உனக்கு ஏதோ ஒரு டென்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஸோ பாட்டி என்ன என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்கும் போகும்போது பாட்டிகிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்படி க காரியங்கள்லாம் சொன்ன பின்னாடி நான் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு பாட்டி சொல்லியிருக்கு, இதுக்கான பதில் நான் எங்கே கிடைக்கிறது, யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியலை, நான் சொன்ன பதிலுக்கு அவள் அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க, நீ ஒரு பொண்ணுக்கு உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது நீ என்ன கோடிகள் அவளுக்காக கொடுத்தாலும் சரி, பானை பாசு பணம் நகை நட்டு நாட்டுக்கு அரசியே ஆக்குனாலும் அவளுக்கு அவ சொந்த உழைப்பில் அவ கௌரவத்தோடு வாழ்றதுக்கு அவ வேலை, அந்த வேலைங்கிற ஒரு தகுதியை அவளுக்கு நீ கொடுக்கணும், அதைத்தான் வந்து அவள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவா. ஒரு பொண்ணோட உச்சக்கட்ட சந்தோஷமே அதுதான்ப்பான்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸே இல்லை. இவ்வளோ பெரிய நம்ம பங்களா, ஸோ நாட்டவே எழுதி வைக்கிறோன்னு சொல்லும்போது கூட அவக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லும்போது இந்த பதில் ச சரியாக இருக்காதுன்னு பாட்டிகிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் பாட்டி சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க, நீ போ. அந்த பாட்டி ரொம்ப வயசானவங்க, ரொம்ப வயசு முதிர் முதிர்ந்த பாட்டி தான். அவங்க சொல்லியிருக்காங்க, நீ போ, இந்த பதிலுக்கு அவள் கேட்குற கேள்விக்கான பதில் இதுதான், அடித்து சொல்லுவேன், நூறு பர்சன்ட் இதுதான் பதில். ஒருவேளை அப்படி அந்த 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 கேள்விக்கான பதில் இது இல்லைன்னா நான் வந்து இந்த கடல்லையே விழுந்து நான் இறந்துடுறேன் பாட்டி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அரசன் மறுபடியும் ஹார்ட்ஸ் எடுத்துகிட்டு குதிரை எடுத்துகிட்டு மறுபடியும் போயிருக்கார். போகும்போது அதே மாதிரி அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த பொண்ணை பார்த்து போய் கேட்டிருக்க சொல்லியிருக்காரு, ஸோ உன்னோட கேள்விக்கான பதில் நான் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. நீ யார்கிட்ட கேட்ட எவர் கேட்டேன்னுலாம் சொல்லலை, கேட்டேன் என்ன பதில் அப்படிங்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் என்னதான் உனக்கு கோடிகள் கொட்டி கொடுத்து இந்த நாட்டுக்கு அரசி ஆக்குனாலும் எல்லாம் உனக்கு கொடுத்தாலும் உன் சுய சம்பாத்தியத்தில் நீ வாழணும்னு நினைக்கிற, அதற்கான பதில் இதுதான். ஒரு பொண்ணோட உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது தான் சம்பாதிச்சு தான் தான் வாழ்க்கையில் எனக்குன்னு உள்ளதை நான் செய்யணும், எனக்குன்னு உரிமை வேணும், நான் எடுக்கிற முடிவுக்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது, என் சுயமாக நான் எடுக்கக்கூடிய முடிவுக்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனோட நீ கேட்டதுக்கான சந்தோஷத்தோட கேள்விக்கான அர்த்தம்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், அடே பரவாயில்லையே அரசன் கரெக்டான பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பொண்ணு சொல்லியிருக்கா, ஆமாம் கரெக்டு, உங்களோட கேள்விக்கா என்னோட கேள்விக்கான பதில் நீங்கள் சொல்லிட்டீங்க, ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திருமணம் சொ செய்யறதுக்கு முன்னாடி இப்போ இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சி நீங்கள் எனக்கு அதே மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இப்போ சொல்கிறேன், அப்போ தான் சொல்லியிருக்கா, நான் வந்து இந்த கடலில் படகு ஓட்டுற பொண்ணு, சிறு வயதுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே என் சுய சம்பாத்தியத்தில் வாழ்ந்த நான் இன்றைக்கி உங்களை ஒரு அரசியை கல்யாணம் அரசரை கல்யாணம் பண்ணி நாட்டை ஆளக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தாலும் அந்த வீட்டுக்கு எனக்கு எல்லாம் கொடுத்தாலும் அரண்மனை இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் பூர்த்தியாகும். அதனால் எனக்கு நீங்கள் வந்து நாடை ஆளக்கூடிய மன்னருங்கிற அந்த பதவி இல்லையா, அந்த மன்னருங்கிற பதவி எனக்கு கொடுக்கணும், நான் ஆளணும், என் வேலையை நான் செய்யணும், என் வேலைக்கான ஊதியத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படி என் வேலைக்கான ஊதியத்தை வேற ஒரு ஆளை நீங்கள் வேலைக்கு அமைக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் வே சம்பளம் கொடுப்பீங்க, அதே மாதிரி அந்த வேலைக்கான ஊதியம் எனக்கு கிடைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களை திருமணம் செய்வேன்னு அவள் வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த நிபந்தனைக்கு அரசன் வந்து கட்டுப்பட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு அரியணை கொடுத்து அரசுரிமை கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த போஸ்டிங் கொடுத்து அவங்கள சுய சம்பாத்தியத்தில் உட்கார வச்சுருக்காரு. இந்த கதை நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ஒவ்வொரு பொண்ணுக்கும் எல்லாரும் உச்சக்கட்டம் சந்தோஷம் பொண்ணுங்களுக்கு எது அப்படின்னோன்னா வேறு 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 தாட்டெல்லாம் ஓடும் மனுஷங்களுக்கு. இங்கே மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் அந்த புத்தி யோசிப்பாங்க. ஆனால் அந்த கதை எவ்வளோ அழகாக இருந்துச்சு, நான் படிச்சுட்டு யோசிச்சு பண்ணி பார்த்தேன். ஸோ ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் இன்றைக்கி நான் இந்த கதை எதுக்காக சொல்கிறேங்கன்னா, ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களாகட்டும் ஆண் குழந்தைங்களாகட்டும் அவங்க அவங்க சுய சம்பாத்தியத்தில் சம்பாதிச்சு வர்ற பணத்தை செலவு பண்ணி பார்க்கும்போது அதில் வரக்கூடிய பணத்துலேருந்து நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நம்மளை அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? தன்னம்பிக்கை அப்படிங்கிறது எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கணும், ஆணுங்களுக்கும் இருக்கணும். அப்பா அம்மா கோடிகள் சொத்துக்கள் சேர்த்து வச்சு அதில் போய் நம்ம உட்காந்து அதில் போய் படுத்துருந்துட்டு, ஏ எனக்கு அத்தனை கோடி இருக்குது, எனக்கு அத்தனை சுகம் இருக்குது, அத்தனை ஏக்கர் கணக்கில் இருக்குது, அப்பா அம்மா சொத்துல வாழ்ந்து அதில் வாழ்ந்து அதில் வர்ற சந்தோஷம் காலில் போடுற செருப்பு மாதிரி, செருப்பு வந்தால் தூக்கி போட்டு தான் ஆகணும் இல்லையா? அது மாதிரி நம்ம லைஃப்பில் நமக்குன்னு தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விதையை நமக்குள்ளே விதைக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பொண்ணையாக இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறதுல வந்து நம்ம பிள்ளைங்களை வந்து சுகமாக உட்கார வச்சு வாழ்றதுக்கு சோம்பேறியாக குழந்தைங்கள வளர்த்தாதீங்க. கடைசியாக நான் சொல்ல விஷயம், யாரோட சொத்துக்கும் யார் ஆசை, நம்ம கையில் இருக்கிறத நம்ம நம்ம சம்பாதிக்கணும், நம்ம செலவழிக்கணும், நம்ம குழந்தைகளை நம்ம படிக்க வேணும். அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் சொத்துக்கள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், இல்லாமல் போகாது. பரம்பரை சொத்தை காப்பாற்றணும் தான், இல்லைங்கிறதுக்கு இல்லை. அதுக்காக வயசு இருக்கும்போதே அதில் போய் போய் உட்காந்து எனக்கு சொத்து இருக்குது, எனக்கு சொத்து இருக்குது, எனக்கு அந்த ஏக்கர் கணக்கில் இருக்குன்னு அதில் வாங்கி அதில் அப்பா அம்மாவை டார்ச்சர் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து பிடுங்கி தின்னுட்டு நம்ம உட்கார்றதுக்கு பேர் வாழ்க்கை அல்ல. அப்படி வாழ்றதுக்கு வாழாமல் போயிடலாம் இல்லையா? இது எதுக்காகனா இந்த ஸ்டோரி எனக்கு அதை பார்க்கும்போது ஸோ இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோ போட்டுட்டு, நிறைய ஒரு லேண்ட்ஸ்கேப் வீடியோ போடணும்னு தோணுச்சு, அதனால் போட்டேன். ஸோ அந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறதில்ல. நல்லா இருந்துச்சுன்னா யார் வேணாலும் பண்ணுறது தானே. நல்லா இருந்துச்சுன்னா யாருனாலும் லைக் பண்ணுவாங்க. பண்ணல நல்லா இல்லைங்கிறதுக்காக லைக் பண்ணாமல் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கன்னு ஏன் சொல்லணும்னா அப்படி சொல்கிறது இல்லை மோஸ்ட்லி. ஸோ இந்த வீடியோ வந்து எனக்கு அந்த லேடி அவங்க ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும், அவங்க போட்டிருந்தாங்க இந்த கதை. ஸோ ஒரு பெண்ணோட உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படின்னு ஒரு கிளிக் ஆச்சு. என்னடா வித்தியாசமாக போட்டிருக்காங்க, அது என்னவா இருக்கும்னு நானும் போய் படித்து பார்த்தேன். ஸோ உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். It's okay, bye.